குழந்தை எந்த மாதத்தில், எந்த வடிவத்தில், எந்த விதமான நிலையில் இருக்கும் என்பதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்லில் சிற்பங்களாக வடித்து வைத்துள்ளார்களே நம் முன்னோர்கள். அது உலக அதிசயம்தானே. வடசென்னையில் உள்ள வியாசர்பாடி ரவீஸ்வரர் சிவன் கோவிலில் மூன்று வேளையும் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது மாலை போல் வந்து விழும். இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் எவ்வளவு ஆண்டுகள் பழமையான லிங்கம் தெரியுமா? ஐயாயிரம் ஆண்டுகள். இது உலக அதிசயம்தானே. யாழி என்கிற மிருகத்தின் சிலை பல பழங்கால கோவில்களில் இருக்கும். டைனாசர்கள் போல் அதுவும் உலகில் வாழ்ந்து அழிந்த மிருகம் என்று சொல்கிறார்கள். சில பழங்கால கோவில்களில் உள்ள யாழி சிலையில் வாயில் ஒரு உருண்டை இருக்கும். அந்த உருண்டையை நாம் உருட்டலாம். ஆனால் ஆயிரம் வீரர்கள் ஒன்று சேர்ந்து முயற்சித்தாலும் யாழியின் வாயிலில் உள்ள உருண்டையை வெளியே உருவ முடியாது. இதுவும் உலக அதிசயம்தானே. ஜெயங்கொண்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவில். அக்கோவிலில் உள்ள கிணற்றின் அருகில் ஒரு சிங்கத்தின் சிற்பம் இருக்கும். சிங்கத்தின் வாயில் ஒரு கதவு தென்படும். அதன் மூலம் கீழே இறங்கினால் கிணற்றில் குளிக்கலாம். ஆனால் மேலே இருந்து பார்த்தால் நாம் குளிப்பது தெரியாது. அன்றைய ராணிகளுக்காகவே கட்டப்பட்ட கிணறு அது. அதேபோல் அக்கோவிலில் உள்ள கருவறையில் சுவர்களில் மரகத கற்கள் பதித்துள்ளனர். அதனால் வெளியே வெயில் அடித்தால் உள்ளே குளிரும், வெளியே மழை பெய்தால் உள்ளே கதகதப்பாக இருக்கும் வகையில் கட்டியுள்ளார் நம் ராஜேந்திர சோழர். இன்று தாஜ்மஹாலை விட மிகப்பெரிய மார்பிள் கட்டடங்கள் உலகில் உருவாகிவிட்டன. இன்று ஒரு வல்லரசு நாடு நினைத்தால் ஆயிரம் தாஜ்மஹால்களை உருவாக்க முடியும். ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலையும், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கரிகாலன் கல்லணையை கட்டிய வித்தையையும் இப்போது எந்த நாட்டுக் கொம்பனாலும் செய்ய முடியாது. மரத்தமிழரின் கட்டிடக்கலையை வாழ்த்துவோம். தமிழர் பண்பாட்டை போற்றி பாதுகாப்போம். நமது முன்னோர்களின் திறமையையும் கலை நயத்தையும் போற்றித் தலை வணங்குவோம். இம்மண்ணில் பிறந்தமைக்கு பெருமிதம் கொள்வோம். நம் மரபணு தமிழர் வழி இல்லை என்றால் மரணித்து மறுபடியும் பிறப்போம் தமிழனாக, தமிழனாக.